Je partirai pas! Je partirai pas!
நீங்கள் பொது ஒழுங்குக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறீர்கள். மோசடி அல்லது உங்கள் விண்ணப்பத்தின் வெளிப்படையான ஆதாரமற்ற தன்மை காரணமாக உங்கள் குடியிருப்பு அனுமதியை வழங்கவோ அல்லது புதுப்பிக்கவோ மறுக்கப்பட்டுள்ளது என்பதால் உடனடியாக வழங்கப்படுகிறது. சோர்த்தி கடிதத்திற்கு எதிரான தீர்வுகள் என்ன? ஒன்று அரசியற் தலைவர் முன் ஒரு கருணை முறையீடு. இரண்டு உள்துறை அமைச்சரின் முன் ஒரு படிநிலை முறையீடு. மூன்று நிர்வாக நீதிமன்றத்தில் ரத்து செய்வதற்கான மேல்முறையீட்டு நடவடிக்கை. ஆனால் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் பரிசீலிக்கப்படும் போது O Q T F முடிவைச் செயல்படுத்துவதை ரத்து செய்வதற்கான நடவடிக்கை இடைநிறுத்தப்படும். எனவே, நீதிபதி தீர்ப்பளிப்பதற்கு முன்பு உங்களை பிரதேசத்திலிருந்து வெளியேற்ற முடியாது. எனவே ரத்து செய்வதற்கான நடவடிக்கை, கருணைக்குரிய மற்றும் படிநிலை முறையீடுகளை விட அதிக உத்தரவாதங்களை வழங்குகிறது. ஒரு வழக்கறிஞரால் மேல்முறையீட்டு செய்யப்பட வேண்டும், அதனால் இதை ஒரு சட்ட வல்லுனர் மட்டுமே சிறந்த முறையில் கையாள முடியும். இதை தவறான முறையில் கையாண்டால் சிக்கல்கள் உறுதி.
நண்பர்களே, உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். எனவே சிறந்த தீர்வுக்கு சிறந்த நபரை தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ் சர்வீஸ் ஏஜென்ட், பிரான்சில் மிகவும் வெற்றிகரமான விசா மற்றும் குடிவரவு ஆலோசகர். இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். தொலைபேசி எண் பூஜ்ஜியம் ஒன்பது எழுபது எழுபது பூஜ்ஜியம் நான்கு அறுபத்தி நான்கு. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம். நன்றி.